இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பொகவந்தலாவை நகருக்கு வந்திருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தங்களுடைய ஆட்சி அமைந்தால் பொகவந்தலாவை பிரதேசத்தில் மாணிக்கக்கல் அகழ்வதற்கான இடம் ஒன்றை பெற்றுத் தருவதாக கூறி செல்கிறார். இதன்படி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தங்களுடைய ஆட்சி அமைந்ததன் பின்னர் ரணில் பொகவந்தலாவை நகரில் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுகிறார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததுமே இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுகளில் மாணிக்கக்கல் அகழ்வதற்கான இடம் ஒன்றை பொகவந்தலாவை பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு சொந்தமான செப்பல்டன் தோட்டத்தில் வழங்குகிறார். பொகவந்தலாவை பெருந்தோட்ட நிறுவனமும் தேசிய ரத்தினக்கல் ஆபரண அதிகார சபையும் எழுத்துப்பூர்வமாக செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு அமைவாக இந்த மாணிக்கக்கல் அகழ்வு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட இந்த திட்டம் நிறைவடைந்து ஒன்பது ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் மாணிக்கக்கல் அகழ்வுகளுக்காக தோண்டப்பட்ட குழிகள் இன்று வரையில் மூடப்படாமல் இருக்கிறது. மூடப்படாத இந்த குழிகளில் குழந்தைகள் உள்ளிட்ட சாதாரண பொதுமக்கள் விழுந்து உயிரிழக்கும் அபாயம் காணப்படுவதாக பொகவந்தலாவை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயம் தெரிவிக்கிறது. அது மட்டுமல்லாது நுளம்புகளால் பரவும் டெங்கு போன்ற உயிர்கொல்லி நோய்கள் பரவும் ஆபத்து காணப்படுவதாகவும் பொகவந்தலாவை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயம் தொடர்ந்து எச்சரித்து வருகிறது. குறிப்பாக மூடப்படாத மாணிக்கக்கல் குழி ஒன்றில் விழுந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தைந்து வயதுடைய மாரிமுத்து விக்னேஸ்வரன் என்பவர் உயிரிழந்திருந்தார். மாரிமுத்து விக்னேஸ்வரனின் மனைவியுடன் நாங்கள் பேசியிருந்தோம்.
காலையில் சரியாக அஞ்சு மணிக்கு நான் திருப்பி இங்கே வந்து தங்கச்சி மாப்பிள்ளைகிட்ட சொன்னேன், இன்னும் வரல சின்னண்ணே, போய் பத்தலில் பாருங்கள், என்னமோ ஒரு நடந்துருச்சு, என்னன்னு எனக்கு தெரியாதுன்ட்டு. அவர் போகிறப்ப காங்கலை, அவர் போயிட்டு பத்தலில் கூப்பிட்டு வர்றப்ப வெளிச்சம் வந்துருச்சு தானே, ஆறு மணி ஆயிடுச்சு தானே.
பன்னெண்டு மணிக்கு பிறகு தேட ஸ்டார்ட் பண்ணீங்களா?
இல்லை இல்லை விடிஞ்சு அடுத்த நாள் இருபத்தி எட்டு தான் போனார், இருபத்தி ஒம்பது தான் நாங்கள் பா தேடுறோம். அப்போ போனப்போ தங்கச்சி மாப்பிள்ளை போகிறப்ப இருட்டு தெரியலை, வாரப்ப வெளிச்சம் வந்தப்போ தான் வர்றப்ப பார்த்துருக்காரு குழியில் மிதந்துருக்கு.
உங்களுக்கு ஏதாவது
இல்லை ஒன்றும் இல்லை. இது என்றைக்கோ ஒரு நேரத்தில் இந்த ஊர் மீறியா பெற்ற மாதிரி உள்ளுக்கு போகும், அதுதான் நன்மை. ஏன்னா ரொம்ப கிட்ட இந்த மூணு லயத்துக்கும் பெரிய பாதிப்பு இருக்குது.
ம். இந்த மூணு லைட்டுமா?
ஆமாம், இங்கே மேலே அந்த லயம், இது தனி ஒன்று, இன்னொன்று இதை எடுத்து பா இருக்கு பாதிப்பு.
ஓ!
இன்னைக்கு இல்லாட்டியும் அது பார்த்தா இப்போ அதெல்லாம் குழி மாதிரி தெரியலை தம்பி, அது வந்து கடல் மாதிரி தான் இருக்குது. எங்கள் வீட்டில் அவருக்கு இது அந்த நான் டாக்டர் இறந்தாங்க, பொடி எடுக்க போகிறப்ப டாக்டருக்கு விசாரணையிலே சொன்னாங்க, இந்த தண்ணியில் அவர் உடம்புல தாக்கப்பட்ட அந்த போன கிருமி அவ்வளோ ஒரு கொடுமையான கிருமியா, அந்த அந்த விஷத்தன்மையான கிருமி தான் அந்த தண்ணியில் இருந்துச்சாம்.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா அவர் அந்த இறந்து அதை எடுத்து அந்த இதெல்லாம் பண்ணுறப்ப அந்த நெருப்பு சுட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் கெடி கெடியாக தானே வந்து உடஞ்சி ஊற்றுனுச்சு தானே பொடி எடுக்கிற அன்னைக்கு.
ம். ஆ.
பொகவந்தலாவை பிரதேச கால்நடை வளர்ப்பாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் பற்றியும் நாம் ஆராய்ந்தோம். பொகவந்தலாவை திரேசியா மற்றும் பொகவந்தலாவை செப்பல்டன் தோட்ட பகுதிகளுக்கு சொந்தமான இரண்டு இடங்களிலேயே இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுகளில் மாணிக்கக்கல் அகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. கூகுள் எர்த் ப்ரோ உதவியுடன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட படங்களை பயன்படுத்தி மாணிக்கக்கல் அகழ்வுகளுக்காக வழங்கப்பட்ட இரண்டு நிலப்பகுதிகளின் அளவுகளை நாம் அளவிட்டு பார்த்தோம். ஒன்பது உதைப்பந்தாட்ட மைதானங்கள் அல்லது பதிமூன்று கிரிக்கெட் விளையாட்டு மைதானங்களை அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய பகுதி ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பரப்பளவு மட்டும் அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூத்தி ஏழு சதுர மீட்டர்களாகும். அதாவது ஒலிம்பிக் நீச்சல் தடாகங்கள் போல பத்து நீச்சல் தடாகங்களை அங்கு அமைக்க முடியும். மாணிக்கக்கல் அகழ்வுகளுக்காக வழங்கப்பட்டிருந்த இரண்டாவது இடமானது பொகவந்தலாவி திரேசிய பாடசாலையிலிருந்து வெறும் ஐம்பது மீட்டர் தூரத்தில் தெரிவிக்கிறார்கள்.
தென்னை மரம் மூணு அப்படியே இறக்கலாம், நேராக இறக்குற மாதிரி அளவில் இருக்க ஆழம். அதில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்போ பொடிங்க. தப்பி தவறி நாங்கள் இருட்டில் கூட மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க ஏழு எட்டு மணிக்கெல்லாம். ஆனால் முழுக்க காரணம் என்ன கேட்டால் எட்டு மணிக்கு பிடிக்கிறாங்க நெருப்பு போட்டுக்கிட்டு. நாங்கள் நினைக்கிறது வேறு என்னமோ கல் நோண்டுறாங்க அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அவங்க நெருப்பு போட்டுக்கிட்டு மீன் பிடிப்பாங்க அந்த கொசு தொல்லைனால. எங்களுக்கு இந்த மாட்டுக்கு பிள்ளை இருக்க போகிறதுனா கூட கொஞ்சம் காலையில் வெள்ளனா போய் பிள்ளை இருக்கையில அது கொசு. ஏன்னா அந்த கொசு கூட இருக்குது இந்த தண்ணி இருக்கிறதுனால. இதனால தான் டெங்கு வர்றது காரணமும். இந்த எங்கெங்கேயோ டெங்குங்கிறாங்க, சந்து பொந்தில் தேடுற மாதிரி இல்லை. இது பஜாரில் வச்சுக்கிட்டு டெங்கு எங்கேயோ ஒழிக்கிறேன்னா சரி வராது. டெங்கு ஒழிப்புக்கு முதல்ல இதை மூடணும். இந்த குழியை மூடுனாங்கன்னா எப்படியும் டெங்கு ஒழிப்படும்.
இதில் எத்தனை குழிங்க இருக்கும் சாதாரணமாக?
இதில் குழி இருக்குது, ஏழு குழி இருக்குது. இந்த பெரிய பெரிய குழி ஏழு இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இந்த அங்கே ஒன்று இருக்குது, இந்த இங்கே ஒன்று இருக்குது, இந்த மாதிரி இங்கேனே இன்னொன்று இருக்குது. இந்த ஏழு குழிக்கிட்ட இருக்குது. ஏழு குழியும் பெரிய பெரிய குழி தான். எல்லாம் அப்படியே இந்த அவங்க மிந்தி இதை தட்டு பத்தல்னு சொல்லி தான் செஞ்சாங்க. திருப்பி பத்தாசு வெட்ட போயிட்டு தான் அவ்வளோ பிரித்து அப்படியே போட்டு போயிட்டாங்க. மூடு நாங்கள் கொஞ்சம் பெக்கோலாம் வச்சு, ஆனால் முழுசாக மூடு படல. அது அப்படியே கொஞ்சம் மூடுறேன் மூடுறேன்ட்டு கடைசியில்.
தொடர்ச்சியாக பொகவந்தலாவி செப்பல்டன் தோட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வந்த மாணிக்கக்கல் அகழ்வுகளால் சுமார் முப்பத்தி எட்டு ஏக்கர் நிலப்பகுதி மனித பயன்பாட்டுக்கு உகந்ததாக இல்லை.